Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுதேர்ப் பருவம் பாடல் ஒன்று.
போரோடு படை துறந்து உடல் நிரந்தொடு செம்புனலோட ஓடி நிமிரும் புணரிப் பெருந்தானை யவுணப் படைத்தலைவர் பூதப் படைத்தலைவர் முன் தாரோடவிழ்ந்திட்ட குஞ்சிக் கிமைத்திட்ட தழல்விழிக் கெதிர்செலாத தாளுக்கு வாள்சோர் தடக்கைக்கு நாமனும் தாலிக்கு வேலி கொலெனா? வீரோடு கொங்கை கணீரோடு வெள்ளருவி பெருகக் கடைக்கணிற்கும் பெய்வளையவர் கோத அவர் விழிகள் தோறும் இளம் பேதையர்கள் கண்டுறுமென. தேரோடும் ஒருபெருஞ் சிலையோடு நின்றவன் சிறுதேர் உருட்டி அருளே. திருவளரவளர் கந்தபுரிவளர் இளங்குமர சிறுதேர் உருட்டி அருளே.
பொருளுரை: போர்க்களத்தினில் ஆயுதங்களை எல்லாம் வீசி எறிந்துவிட்டு, உடம்புகளில் வெட்டுப்பட்டதனால் வழியக்கூடிய இரத்தம் ஓடும்படியாக, ஓடி நிமிர்ந்த கடலினைப் போன்ற பெரும்படையை உடைய அவுணர் படைத்தலைவர்கள் பூதப்படைத்தலைவர்களுக்கு எதிராக நின்றதனைப் போன்றும், மாலையுடன், கலைந்து அவிழ்ந்த குடுமியுடனும், நெருப்பினைப் போன்று சிவந்து இமைக்கின்ற கண்களுக்கு முன்னே அடுத்த அடி எடுத்து வைத்திடாமல், வாளினை நழுவவிட்ட பெண்களுக்கும் பயம் வந்ததுதான், உங்கள் தாலிக்கான வேலி என்று பசலை பூத்த கொங்கைகளின் மீது கண்ணீரை வெள்ளருவியினைப் போலப் பெருகி ஓடும் படியாக. அழுது தம் கணவரை எதிர்பார்த்து வாசலில் நின்று கொண்டிருந்த பெண்களுக்குச் சொல்ல, அவர்களின் கண்களிலெல்லாம் இளம் பெண்களுடைய கண்களில் நிற்பது போலத் தேரும் பெரிய வில்லும் ஏந்தி நின்ற முத்துக்குமரா! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக. திருமகள் வாழ்ந்திடக் கூடிய கந்தபுரியில் எழுந்தருள் செய்கின்ற இளம் முத்துக் குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக.